தனு, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னா மீன் குழம்பு. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து சண்டேவா, சண்டே ஸ்பெஷல்னால என்னங்க நான்வெஜ் தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மீன் தான். மீன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சா, அதனால சரி ஒரு மீன் எடுத்து மீன் குழம்பு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஸ்பெஷல்னா மீன் குழம்பு வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வைக்க போகிறதில்ல, ஒரிசா ஸ்டைல். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து மீன் குழம்பு ஒரிசா ஸ்டைல் வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து மீன் வந்து மசாலா போட்டு வச்சாச்சு. இது எதுக்குன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அழகாக அப்படியே கலர்ஃபுல்லாக போட்டு வச்சாச்சு. இது தனியாக வச்சாச்சு.
நல்ல கலர் இருக்கு, ரெட்டு மாதிரி.
ஆமாம், மசாலா தூளும் கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதான் போட்டோம், வேறு எதுவுமே போடல. ஓகே, இது வந்து இவ்வளோதான் குழம்புக்கு. ஏன் தெரியுங்களா, இது கூட ஆலு போட போகிறோம், கிழங்கு. கிழங்கு போடுறதுனால கொஞ்சம் கம்மியாக போகுது மீன் அப்படி சொல்லிட்டாங்க. அதனால அளவாக ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரை தான் நல்லா சாப்பிடுவோம் வீட்டில் எல்லாருமே. பாப்பாவுக்கு ஃப்ரை தான் பிடிக்கும், அதனால ஃப்ரை, ரசம், அதே மாதிரி மீன் குழம்பு. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில். வாங்க பார்க்கலாம். இது பண்ணிட்டீங்களா? இப்போ இருக்கிறீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்களை போகலாம், எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, வெங்காய தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு கொண்டிருந்தேன். இவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. வந்து படுத்துட்டு மூஞ்சி நோண்டிட்டு படுத்துட்டு இருக்கிறாங்க மேடம். கொஞ்ச நேரம் உட்காரக்கூடாது, உட்கார்ந்தோம்னா இவங்க வந்து படுத்துக்குவாங்க. மேடம் என்னங்க மேடம் பண்றீங்க, என்ன பண்றீங்க? ஹாய் காய் சொல்லுங்க. பார்த்துக்கோங்க, ஹாய் மட்டும் சொல்லுவாங்க, வாய் மட்டும் திறக்காது, வாய் பிஸியா இருக்கு அதனால. ஹாய் சொல்லு. ஆராமா என்ன பார்க்குறாங்கன்னா, நாங்கள் வந்து டிவியில் வந்து ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி மூவி பார்த்துட்டு இருந்தாங்களா, வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ எடுத்தோன்னா டிவியில் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால அவங்க என்னமோ ஏதோண்டு பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க.
ஓகே, நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறோம். இதில் என்ன மசாலா போடுவோம்னா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பெப்பர், அது கூட கொஞ்சம் ஜீரகம், நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கணும். அவ்வளோதாங்க, இதுதான் மசாலா. இதுக்கப்புறம் எப்போ போல் வெங்காய தக்காளி இருங்க காமிக்கிறேன்.
சொல்லு.
ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இந்த மீன் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. இது என்ன மீன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சிருந்தோம்ல குழம்புக்கு. அடுத்தது வந்து மசாலா போட்டு வச்சிருக்கோம்ல ஃப்ரை, அதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. பாருங்க, அழகா இருக்கு பாக்குறதுக்கு, கலரா ஆயிடுச்சு. ஒண்ணுமே போடலைங்க, நம்ம வந்து எப்பவும் போடுற மீன் வறுவல் மசாலா, கார்ன்ஃபிளவர் மாவு, உப்பு, மஞ்சத்தூள், இது மட்டும்தான் போட்டோம். சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு, எல்லாம் போட்டு அழகாக அரைச்சாச்சு. அப்படியே அழகாக ஃப்ரை பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. சுட சுட அப்படியே ஃப்ரை ஆகி வச்சுருக்குறாங்க பாருங்க. நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே எடுத்து சாப்பிட்லான்ட்டு இருக்குது. பசியும் வேறு. மணி எவ்வளோ தெரியுங்களா அந்த வீடியோ எடுக்கும்போது? மணி பன்னெண்டே முக்கால், ஒரு மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால எல்லாம் லேட்டாக தான் எந்திரிச்சுமா, அதனாலே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எந்திரிச்சு துணியெல்லாம் துவைச்சிட்டு பாப்பாவுக்கு மட்டும் டிஃபன் கொடுத்தோம். தோசை மாவு இருந்துச்சு, அது தோசை கொடுத்துட்டோம். எங்களுக்கு இனிமேல் தான் லஞ்சு. எங்களுக்கு இன்னைக்கு டின்னர் இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் இல்லை, மத்தியானம் லஞ்சுக்கு தான் டேரெக்டாக போக வேண்டியதுதான். எங்கள் வீட்டு குக்கிங் மாஸ்டர் இவர் தான்.
என்ன
எப்பவுமே நான் செஞ்சால் நல்லா இருக்காது, இவர் செஞ்சாதான் நல்லா இருக்கும். அதனால எப்பவுமே நான் செய்கிறது ஏதோ ஒரு குறை வந்துட்டே இருக்கும். என்னன்றது எனக்கும் தெரியல. அவர் செஞ்சாருன்னா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா அழகாக கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட் அதை விட செம்மையாக இருக்குங்க. சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. அதனாலேயே நான் எப்பவுமே இவர்கிட்ட தான் சொல்லிடுவேன். இவர் தான் எல்லாமே பண்ணுவார். அழகாக ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வெங்காய தக்காளி மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அப்படியே குழம்பு வச்சிடலாம். குழம்பு வச்சுட்டு சாப்பாடு ஒரு பக்கம் வைக்கணும். இன்னும் டைம் ஆயிடுச்சு, மணி வேறு ஒன்றாயிடுச்சு. இன்னும் ஒன்றுமே நான் பண்ணல. நான் துணி துவைச்சு இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது டைமு. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நம்மளுக்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கே கஷ்டம். அப்படியே எந்திரிக்கும் போது மணி எட்டாயிடுச்சு. எட்டு மணிக்கு எந்திரிச்சு அப்படியே ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு சமைக்கும் போது மணி ஒன்று ஆயிடுச்சு. இனி போய் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி மூணு மணி ஆயிடும். பாப்பாக்கு கொடுத்துட்டு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். சரி, போய் நம்ம வெங்காய தக்காளி கட் பண்ணலாம் வாங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ அதுக்கான மசாலா ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றி வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள்.
மசாலா இஞ்சி பூண்டு பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அது போட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. அது வதங்கிட்டு இருக்கு. கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பார்க்குறக்கு. என்னென்னா இதில் கொஞ்சம் ம மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அழகாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறாங்க. மீனும் கிழங்கும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கிழங்கு போடுவோன்ட்டு. கிழங்கும் மீனும் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் உப்பும் போட்டு மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்தது கிழங்கு சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதங்கிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி அழகாக கலராக இருக்குல்ல பார்க்குறக்கு. நல்லா அழகாக எல்லாம் ஆயிலெலாம் மேலே தெளிஞ்சு வந்துருச்சு. இது நல்லா இதானதுக்கப்புறம் அடுத்தது வெங்காய தக்காளி எல்லாம் வெங்காயம் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டால் போதும். தக்காளி போட்டு எல்லாம் வதக்கிட்டு மசாலா தூள் போட வேண்டியதுதான். மசாலா தூள் வந்து என்ன போடுவேன்னா, இதுக்கு சிக்கன் மசாலா தான் போடுவேன். பார்க்கலாம் இருங்க. தக்காளி போட்டாச்சுங்க. பாருங்க எப்படி அழகாக கலராக இருக்குல்ல. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கிறாரு. இதில் என்ன மசாலா போட்டிருக்கீங்க? கலர் ஒரு மாதிரி இருக்கு.
இன்னும் மசாலா மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன்.
மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதுக்கே பாருங்க கலர் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா மசாலா போட்ட மாதிரி நல்லா செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. தக்காளி போட்டிருக்காரு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
கலர் எப்படி வரும்னா, நீ வெங்காயம் வதங்கும் போது மிளகாத்தூள் போட்டீங்க, அப்போ தான் கலர் கொஞ்சம் இருக்கும்.
ம் ஓகே, நான் வந்து எப்படி செய்வேன் தெரியுங்களா? வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்புறம் மிளகாத்தூள் போடுவேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி எப்படின்னே தெரியாதுங்க, நான் செஞ்ச டேஸ்டே வராது. இவர் செஞ்சாருன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே எங்கள் தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லதெல்லாம் வெக்கம் வந்துருச்சு, சிரிச்சுன்னு சிரிக்கிறாரு. நல்லா இருக்கும், சூப்பராக சமைப்பார் எங்கள் வீட்டில். இவர் சமைச்சாருன்னா பத்து பேர் இருபது பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக சமைச்சு கொடுப்பாங்க. நேற்று வந்து சந்தைக்கு போயிட்டு வந்தோமா. நேற்று இங்கே வந்து சனிக்கிழமை சந்தை. நேற்று போயிட்டு வந்தோம் பாருங்கள், காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். தக்காளி எல்லாம் ரேட் ரொம்ப கம்மி தான் நம்ம ஏரியாவில். எங்கன்னா மலுமிச்சம்பட்டியில் மூணு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிலோவே ஐம்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ ரேட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரோஸ் கலரு முட்டைக்கோஸ் அழகாக இருக்குல்ல பார்க்குறக்கு. எங்கள் பாப்பா கேட்டிருந்தான்னு சொல்லி அவளுக்கு ஒன்று வாங்கினோம். அப்புறம் காலிஃப்ளவர் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஓகே, இப்போ வந்து என்ன மசாலா போடுறாங்கன்னா காமிங்க. என்ன மசாலா?
மீன் மசாலா.
மீன் மசாலா தூள் போட்டிருக்கிறாங்க. மீன் குழம்பு மசாலா. தக்காளி வதங்கிடுச்சு, மீன் குழம்பு மசாலா தூள் போட்டாச்சு.
ஓகே.
இப்போ வந்து எல்லாம் வதங்கியாச்சு, பச்சை மசாலா போயிடுச்சு. கிழங்கு போட்டாச்சு. கிழங்கு போட்டு அதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ற வேண்டியதான். அதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அடுத்தது தண்ணி ஊற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன பண்ணலாம்? தண்ணி ஊற்றணுமா?
தண்ணி இது இது கொஞ்சம் கிழங்கு இதாயிடுச்சுன்னா
கொஞ்சம் கிழங்கு கூட எல்லாம் அப்படியே மிக்சிங் ஆகி மசாலா எல்லாம் கொஞ்சம் மிக்சிங் ஆகி வந்துச்சுன்னா தண்ணி ஊற்ற வேண்டியதான். தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கும் போது மீன் போட்டுற வேண்டியதாங்க. நம்ம ஊர் ஸ்டைல் மீன் வந்து வேற மாதிரி இருக்கும். நம்ம வந்து புளியெல்லாம் சேர்த்துவோம். புளி, பூண்டு, சின்ன வெங்காயம். மெயினாக நம்மளுக்கு என்னென்னா சின்ன வெங்காயம் தான். அது போட்டால் தான் டேஸ்ட்டு நம்மளுக்கு. ஆனால் இங்கே வந்து இவங்க வந்து எப்போவுமே இப்படி தான் சமைப்பாங்க. ஆனால் இதுவும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இவர் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். இவர் செய்யும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி நல்லாவும் மசாலாலாம் சூப்பராக கரெக்டாக போட்டிருப்பாங்க. ஊருக்கு போகிறப்போ ஒவ்வொரு டைம் சாப்பிடுவேன், ஒரு டைம் எனக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு சொல்லிடுவேன், குழம்பு மட்டும் சாப்பிட்டுக்குவேன். இவர் செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையாக தாங்க சொல்கிறேன், ஏதோ சும்மா சொல்லணுமேன்னு சொல்லலை. உண்மையாலுமே இவங்க செஞ்சாதான் பிடிக்கும். அதனால தான் எப்போவுமே நான் சொல்லுவேன், நான் சமைக்க மாட்டேன். மீன் எடுத்தாலோ இல்லை ஏதோ ஒன்றாலும் சிக்கன் மட்டும் ஏதோ ஒரு அளவுக்கு சமைப்பேன். மீன் மட்டும் ரொம்ப கஷ்டங்க. நான் செஞ்சால் என்னமோ எனக்கு பிடிக்காது. அதனால இவர் தான் சமைக்க சொல்லுவேன். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. அப்படியே ஆயில் எல்லாம் மிதங்கி சூப்பராக இருக்குல்ல பார்க்குறக்கு. இனி இது நல்லா கொஞ்சம் கிழங்கு வேகணும். தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கிழங்கு வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மீன் போட்ட வேண்டியதாக. பசி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு வேறு வைக்கல, ஏதோ சாப்பாடு வைக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். நாங்கள் வந்து இவ்வளோதான் மீன் போட்டிருக்கோம்.
அதனால் மீன் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம், ஒரு நாலஞ்சு பீஸ் தான் போட்டிருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து போதும், இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது நல்லா வெந்து வந்தோன்னா மீன் போட்டுடலாம். சரி வாங்க சாப்பாடு வச்சுடலாம். சாப்பாடு ரெடி, குழம்பு ரெடி, சாப்பிட்ற நாங்களும் ரெடி. கரெக்டாக மணி எவ்வளோ தெரியுங்களா? டைம் வந்து மூணு பக்கம் ஆயிடுச்சு, ரெண்டரை அந்த மாதிரி இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கொடுமா.
பாருங்க, அவங்க அப்பாவுக்கு அவங்க பொண்ணு சம சாப்பாடு போட்டிருக்கா.
ஆ போதும் போதும் போதுமா.
தங்கா என்ன பண்றீங்க? ஆராமா என்ன பண்றீங்க சொல்லிட்டு பண்ணுங்க. காலை வலிச்சு வச்சு சாப்பாடு போட்டு பாருங்க.
பாமா சாப்பிடலாம்.
பார்த்தீங்களா எப்படி கலராக இருக்குன்ட்டு? சொன்னேன்ல சூப்பராக இருக்குன்ட்டு. குழம்பு கொஞ்சம் கிழங்கு வந்தோடனே அடுத்தது மீனையும் போட்டு அப்படியே பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. கொதிச்சு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மீன். அவர் சாப்பிட்றது கொண்டாரு, சரியான பசி.
ஹாய் ஹாய் குட்லோ.
இங்கே பாருங்க, என் பொண்ணு வெங்காய செடி இருக்குல்ல, அதை கொண்டு வந்துட்டு வீடியோவில் காமிக்க சொல்லி ஹாய் சொல்லிட்டு இருக்கிறா. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் வீடியோ எடுத்தேன்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நான் என்ன பண்றேனோ என்ன சொல்றேனோ, ஹாய் காய்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன்னா அவளும் அதே கேட்பாங்க. அவ வந்து அவ நம்ம என்ன சொல்றோங்கிறது புரிஞ்சுட்டு அவங்களும் அதே மாதிரி பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் கேட்கறக்கும். பரவாயில்ல நம்ம பிள்ளைக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்குது அப்படின்ற இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாருங்க அவ்வளோதாங்க, மீன் குழம்பு, சாப்பாடு, மீன் ஃப்ரை. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you guys. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.